நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
பரமேஸ்வரனே நம் தந்தை, பார்வதி தேவி நம் அன்னை, உலகம் எல்லாம் நம் சொந்தம், உண்மை அடியார் நம் பந்தம். பரமேஸ்வரனே நம் தந்தை, பார்வதி தேவி நம் அன்னை, உலகம் எல்லாம் நம் சொந்தம், உண்மை அடியார் நம் பந்தம். செய்யும் தொழிலே சிவயோகம், சேவை புரிதல் தவயாகம், பொய்யில்லாத வார்த்தைகளே போற்றி சொல்லும் திருநாமம். பரமேஸ்வரனே நம் தந்தை, பார்வதி தேவி நம் அன்னை, உலகம் எல்லாம் நம் சொந்தம், உண்மை அடியார் நம் பந்தம். ஆலயம் நமது திருவுள்ளம், ஆன்ம ஜோதி சிவலிங்கம், சீலமும் அன்பும் அபிஷேகம், சிந்தை குவிந்தால் கற்பூரம். பரமேஸ்வரனே நம் தந்தை, பார்வதி தேவி நம் அன்னை, உலகம் எல்லாம் நம் சொந்தம், உண்மை அடியார் நம் பந்தம். தேகம் தானே மகமேரு, சிவமே சிவமே குடியேறு, தாகம் உள்ள கவி கேளு, சக்தி சக்தி கூத்தாடு. பரமேஸ்வரனே நம் தந்தை, பார்வதி தேவி நம் அன்னை, உலகம் எல்லாம் நம் சொந்தம், உண்மை அடியார் நம் பந்தம். சிற்றம்பலமே என் ஆவி, ஸ்ரீபுரமாக என் மேனி, சிற்றம்பலமாய் என் ஆவி, ஸ்ரீபுரமாக என் மேனி, வற்றா கருணை வாரிதியே, வாராய் ஜீவ சாரதியே. பரமேஸ்வரனே நம் தந்தை, பார்வதி தேவி நம் அன்னை, உலகம் எல்லாம் நம் சொந்தம், உண்மை அடியார் நம் பந்தம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நந்திகண்டேஸ்வரருக்கு அரோகரா.